சித்தார்த், கயல்விழி, தர்ஷிகா, சமுத்ராஸ்ரீ, உங்களுக்கு முன்னாடி வந்து பேப்பர் சுருட்டி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ரெண்டு பேரும் ஒவ்வொரு கையால் அந்த பேப்பரை வந்து என்ன பண்ணணும், ஓப்பன் பண்ணி வைக்கணும். ஓகேவா? Ready, start. ரெண்டு பேருக்குமே ஒரு பேப்பர் தான் இருக்குது. யார் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். சித்து, கை ஒரு கை தான் வரணும், மேலே இருக்கிற கையில் எடுக்கக்கூடாது. கீழே வைங்க, கீழே வச்சு எடுங்க. சித்து அந்த கைக்கு வரக்கூடாது. சமுத்ராவும் தர்ஷிகாவும் ஃபஸ்ட்டு 5 பேப்பரும் ஓப்பன் பண்ணிட்டாங்க. சித்து, அதை நீங்கள் இன்னும் சரியாக பண்ணலை, நல்லா ஓப்பன் பண்ணுங்கள். Very good. ரெண்டு டீமுமே கரெக்டாக பண்ணிட்டீங்க. கிளாப் பண்ணுங்க 4 பேருக்கும்.